நாங்கள் சில தினங்களுக்கு முன்னாக நிலைவரம் நிகழ்ச்சியிலே ஜெனீவாவிலே இருந்து திரும்பியிருந்த மனித உரிமை செயற்பாட்டாளர் ஸ்ரீன் சரூர் அவர்களுடன் உரையாடியிருந்தேன். அதன்போது அவர் குறிப்பிட்டார், இந்த முறை ஜெனீவாவிலே சரியான முறையிலே லொபி பண்ணாவிட்டால் இரண்டாயிரத்தி பத்தொன்பது மார்ச்சோடு இலங்கை ஐநாவின் மேற்பார்வையிலே இருந்து தப்பு தப்பி பிழைப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. அந்த வகையிலே தமிழ் அரசியல் தலைமைகள் இந்த விடயத்திலே சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரியிருந்தார். அந்த விதத்திலே நீங்கள் எவ்வாறான நடவடிக்கையை இந்த தீர்மானங்களை நிறைவேற்றுவதற்கு அப்பால் எடுத்துக்கொண்டிருக்கின்றீர்கள்?
இது நிச்சயமாக இந்த தீர்மானத்தை எடுத்து சென்று அங்கிருந்து கொடுப்பதற்காக வடக்கு மாகாண சபையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய, பெண் அமைச்சராக இருக்கக்கூடிய கௌரவ திருமதி அனந்தி சௌக்கியன் அவர்களும் மற்றும் சிலரும் இங்கே பயணமாக இருக்கின்றால் ஒரு விடயத்தை நாங்கள் வெட்கத்தை விட்டு கூற வேண்டும். புலம்பெயர் தேசங்களிலே இருப்பவர்கள் எங்களை கண்டுகொள்வதில்லை. பயண சீட்டுக்காக கடன் பெற்று நாங்கள் செல்ல வேண்டும். யாரோ எங்களுடைய அனுதாபிகள் ஆதரவாளர்களுடைய வீட்டிலே அரைகுறையாக தங்கியிருக்க வேண்டும். ஒரு சிலருக்கு மாத்திரம் ஹோட்டல்கள் ஒழுங்கு செய்யப்படுகின்றன, விமான சீட்டு பயணங்கள் ஒழுங்கு செய்யப்படுகின்றன. வசதியானவர்களுக்கு, கோடீஸ்வரர்களுக்கு அது வழங்கப்படுகிறது, பரவாயில்லை, வழங்குங்கள். ஆனால் எங்களுக்கு வழங்க முடியாத ஒரு சூழ்நிலையிலே தான் ஜெனீவா பயணத்தை கடந்த முறை கூட ஜூன் மாதத்திலே நான் மேற்கொள்ள முயற்சித்த பொழுது கூட மார்ச் மாதத்திலே நான் கடன்பட்டுத்தான் போயிருக்கேன். இப்பொழுது கூட அந்த எங்களுக்கான அனுசரணை வழங்குவதற்கு கூட தயாரில்லாத சூழ்நிலையில் இதிலே இவர்கள் தமிழர் தமிழ் தேசிய கூட்டமைப்பு அந்த குழு இந்த குழு என்கின்றவர்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டுத்தான் இன்றைக்கு இந்த இன்றைக்கு பலர் இன்றைக்கு அரசியல் நடவடிக்கையாளர்கள் வெளிநாடுகளிலிருந்து குறிப்பிட்டவர்களே ஒரு பிரபல சட்டத்தரணி நடவடிக்கையாளர் ஒருவர் சொன்னார், எழுபத்தாறாம் ஆண்டு தமிழீழ தீர்மானத்துக்கு பின்னர் மிகப்பெரிய ஒரு தீர்மானம், வலுவுள்ள தீர்மானம் நீங்கள் செய்திருக்கிறீர்கள். இதை வைத்துக் கொண்டு அடுத்த கட்டத்துக்கு நகர்வதற்கு எல்லா இடங்களிலும் புலம்பெயர் தேசங்களிலும் தாய் தமிழகத்திலும் தாயகத்திலும் மக்களை அணிதிரட்டி இந்த கோரிக்கையை உரக்கச் சொல்வதற்கு நடவடிக்கை எடுங்கள் என்று கூறியிருக்கார். நாங்கள் அதை செய்வோம். ஜெனீவாவில் நின்று செய்யக்கூடியவர்கள் செய்யட்டும், மற்றவர்கள் வெளியிலிருந்து, ஜெனீவாவுக்கு வெளியிலிருந்து. ஏன் நான் இன்னொரு விடயத்தை கூற விரும்புகின்றேன். மாகாண சபையினுடைய பதவிக்காலம் முடிவடைந்தவுடன் அமெரிக்காவுக்கு சென்று ஆக குறைந்த இரண்டு வாரங்கள் தங்கியிருந்து அங்கு தங்க சந்திக்கக்கூடிய ராயதந்திரிகளையும் நடவடிக்கையாளர்களையும் சந்தித்து இந்த அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கு அமெரிக்கா இன்றைக்கு மனித உரிமை பேரவையிலிருந்து விலகியிருந்தாலும் கூட அமெரிக்கா பல நாடுகளை அவர்கள் இதில் ஈடுபடுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கின்ற காரணத்தால் அமெரிக்காவுக்கும் இன்னும் பல நாடுகளுக்கும் அந்தந்த பிரதேசங்களில் இருக்கக்கூடியவர்கள் இன்றைக்கு இதிலே பிரித்தானியாவினுடைய பிரதமர் அங்கே அவரை எங்களுடைய மக்கள் அங்கே வலியுறுத்த வேண்டும். அதே போல ஜெர்மனியினுடைய அதிபரை வலியுறுத்த வேண்டும்.
ஆமாம் சிவாஜிலிங்கம் அவர்களே,
அவர்கள் ஆகவே எங்களுடைய மக்கள் இன்றைக்கு போ போர்னால் பாதிக்கப்பட்டவர்களை திரும்பி பார்க்காமல் ஒரு சிலர் மாத்திரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது வந்து முழு பேரையும் நாங்கள் அதை இன்றைக்கு நாங்கள் உலகம் பூராவும் கொடுக்கின்ற குடு நாங்கள் செய்கின்ற நடவடிக்கைகள் யானை பசிக்கு சோளம் பொறியாகத்தான் இருக்கிறது. இல்லை, மற்றவர்கள் தான் உண்டு தன் குடும்பம் உண்டு, அவர்கள் படித்து பாஸ் பண்ணி அவர்கள் அங்கே சென்றது போல இந்த மக்களுடைய உயிர்களும் இரத்தங்களும் பிண்டமும் சதையும் தான் இன்றைக்கு அவர்களுக்கு அரசியல் தஞ்சமாக, அந்த சீலாக, அந்த பிஆராக, சிட்டிசன்ஷிப்பாக மாறி இருக்கின்றதை மனதிலே கொண்டு உரத்து அவர்கள் ஒவ்வொருவரும் அந்தந்த நாடுகளுடைய தலைநகரங்களிலே முக்கிய நகரங்களிலே ஒன்று கூடி அந்த நாட்டு நாட்டு தலைமைகளுக்கும் சர்வதேசத்துக்கும் அழுத்தமாக எல்லோரும் ஈழத்தில் இருக்கக்கூடியவர்கள், புலம்பெயர் தேசத்தில் இருக்கக்கூடிய தாய் தமிழகமும் இன்றைக்கு உறங்கு நிலையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது.